வணக்கம். கோவிட் நைன்டீன் டாஸ்க் ஃபோர்ஸில் சுகாதார பணியாளர்களை வரவேற்கிறோம். இந்த டாஸ்க் ஃபோர்ஸின் இன்றைய லட்சியம் கோவிட் நைன்டீன் தடுப்பூசி பற்றி தெரிந்து கொள்வது மற்றும் அதை மற்றவர்களிடம் கொண்டு சேர்ப்பதாகும். தடுப்பூசிகள் பற்றி நம் அனைவருக்கும் தெரியும். பல தசாப்தங்களாக இவை கொடிய பெருந்தொற்று நோய்களின் தொற்றுக்கள் மற்றும் தீவிர அறிகுறிகள் விளைவுகளிலிருந்து நம்மை பாதுகாப்பதில் உதவி செய்து வருகின்றன. கோவிட் நைன்டீன் தடுப்பூசியின் வெற்றி இதற்கு மிகப்பெரிய உதாரணமாகும். ஆகவேதான் நிர்வாகம் மூலம் நாடெங்கிலும் அரசு மையங்களில் இலவசமாகவும் தனியார் அமைப்புகளில் கட்டணம் செலுத்தியும் தடுப்பூசி போட்டுக்கொள்ளும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இப்போது கோவிட் நைன்டீன் தடுப்பூசியின் பரிந்துரைக்கப்பட்ட மற்றும் முன்னெச்சரிக்கை, அதாவது பிரிகாஷனரி டோஸுகள் பற்றி பேசுவோம். பன்னிரண்டு முதல் பதினெட்டு வயது வரையிலான குழந்தைகளுக்கான தடுப்பூசிகள் வேறுபட்டவை மற்றும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்களுக்கான தடுப்பூசிகள் வேறுபட்டவை. பன்னிரண்டு முதல் பதினெட்டு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இரண்டு கோவிட் நைன்டீன் தடுப்பூசிகளை போட வேண்டும் மற்றும் பதினெட்டு வயது அல்லது அதற்கும் அதிகமானவர்களுக்கு கட்டாயமாக போட வேண்டிய இரண்டு தடுப்பூசிகளுடன் கூடவே ஒரு பூஸ்டர் டோஸ் போட வேண்டியது அவசியமாகும். கோவிட் நைன்டீன் தடுப்பூசி கர்ப்பிணிகளுடன் கூடவே ஒவ்வொரு தகுதியுடைய நபருக்கும் முற்றிலும் பாதுகாப்பானது என்று நீங்கள் பணிபுரியும் சமூகத்தினரிடம் சொல்லுங்கள். குறிப்பாக வயதானவர்கள் மற்றும் வேறு இணை நோய்கள் உள்ளவர்களுக்கு தடுப்பூசியை பரிந்துரைக்க மறக்காதீர்கள். பரிந்துரைக்கப்பட்டபடி அனைவரும் இரண்டு தடுப்பூசிகளுடன் கூடவே பூஸ்டர் டோஸையும் போட்டுக்கொள்ள வேண்டும். நீங்கள் சந்திக்கும் மக்களிடம் கோவிட் நைன்டீன் தடுப்பூசி ஒரு பாதுகாப்பு கவசம் என்று எடுத்துக் கூற மறக்காதீர்கள். இந்த பெருந்தொற்றின் தீவிர அறிகுறிகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள இதுதான் மிகவும் உகந்த வழி. ஆகவே ஒரு ஆஷா என்ற வகையில் சமூகத்தில் கோவிட் நைன்டீன் தடுப்பூசி பற்றிய விழிப்புணர்வை பரப்புவது உங்கள் கடமையாகும். பயனாளி கட்டாயம் தடுப்பூசி போட்டுக்கொள்வதை உறுதி செய்யவும். ஆகவே இப்போது தாமதிக்காதீர்கள், விவரங்களை அனைவருக்கும் கொண்டு சேருங்கள். ஏனென்றால் நமது புத்திசாலித்தனம் மற்றும் வலிமையால் மட்டுமே கோவிட் நைன்டீனை விரட்ட முடியும். முகக்கவசம், சோப்பு, ஆறு அடி இடைவெளி, இரண்டு தடுப்பூசிகள். பாதுகாப்பு கவசத்தின் இந்த நான்கு தூண்கள் மட்டுமே பெருந்தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கும். பாதுகாப்பாக இருங்கள், மற்றவர்களை பாதுகாத்திடுங்கள். மேலும் விவரங்களுக்கு கோவிட் நைன்டீன் டாஸ்க் ஃபோர்ஸின் மீதமுள்ள படங்களை பாருங்கள்.